வணக்கம். தென்னிந்தியர்கள் பலரும் அதேபோல இங்குள்ள பல கட்சிகளும் வட இந்தியர்களை குறை கூறவும் கேலி பேசவும் செய்வதை பெருமையாக கருதுகிறார்கள் என்று வட இந்திய மாநிலங்களின் மக்களையும் அரசியலையும் எல்லாம் மிக மோசமாக சித்தரித்து பேசும் நபர்கள் நமக்கிடையில் பலர் இருக்கிறார்கள். இந்நிலையில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கவனிக்க வேண்டும், பேச வேண்டும். அதாவது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை பற்றிய காணொலிகளில் மிக அதிக அளவில் கருத்துக்களை பதிவு செய்வது வட இந்தியர்களாகத்தான் இருக்கிறார்கள். தமிழக அரசியலில் ஒரு எழுச்சி நாயகன் என்று சிறப்பிக்க முடிந்தவராவார் அண்ணாமலை. முன்னாள் IPS அதிகாரியான அண்ணாமலை தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலுக்கு வந்தவராவார். கல்வி அறிவும் புத்தி கூர்மையும் உடையவர், நாட்டை பற்றிய தொலைநோக்கு பார்வை உடையவர், திறமையானவர். எல்லாவற்றுக்கும் மேலாக நரேந்திர மோடிக்கு பிறகு பாரதத்தின் பிரதமராக வாய்ப்புள்ள நபராக பார்க்கப்படுகிறார். இவை அனைத்திற்கும் மேலாக இங்குள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்காக சொன்னால் அவர் ஒரு திராவிடர், ஒரு பச்சை தமிழர். அவ்வாறு சொன்னால்தான் இங்கு சிலரது செவிகள் திறக்கும். அதனால் தான் அவ்வாறு கூறுகிறோம். உத்தரப்பிரதேசத்திலும் பங்களாதேஷிலும் ஆந்திரா, டெல்லி, கர்நாடகா, ராஜஸ்தான் என்று இந்தியா முழுவதும் உள்ளவர்கள் அண்ணாமலை வருங்கால பிரதமராக வேண்டும் என்ற தங்களுடைய ஆசைகளை கமெண்டுகளாக பதிவு செய்துள்ளதை பார்க்க முடிகிறது. மொத்தத்தில் இந்தியா முழுவதும் அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். தற்போது தமிழக அரசியலின் எழுச்சிமிகு தலைவராக உள்ள அண்ணாமலையை இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் வரவேற்கிறார்கள். அவர் பாரத தேசத்தின் பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்திய மக்கள் இப்போது அறிவாளிகள், திறமைசாலிகளை வரவேற்கிறார்கள் என்பதையே இது தெளிவாக்குகிறது. அண்ணாமலை இதுவரை சட்டப்பேரவைக்கோ நாடாளுமன்றத்திற்கோ செல்லவில்லை. ஒரு அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ பதவி வகித்து தம்மை நிரூபிக்கவில்லை. அப்படி இருந்தும் மக்கள் அவரை விரும்புகிறார்கள், அவரை வரவேற்க தயாராக உள்ளார்கள். அதற்கு காரணம் தமிழகத்தின் பாஜக தலைவராக இருந்து கொண்டு அவரது பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் மக்களிடம் மிக பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளன என்பதுதான். 40 வயது பருவத்தில் இந்த நாட்டை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் அரசியல் பற்றியும் நாட்டின் எதிர்காலம் பற்றியும் தெளிவான புரிதலை கொண்டுள்ளார் அண்ணாமலை. உலக அரசியல் அறிவோடு இந்தியாவின் எதிர்காலம் குறித்த தொலைநோக்கு பார்வையும் கொண்டுள்ளார் அண்ணாமலை. மக்களிடம் இறங்கிச் சென்று பழகி அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து அவற்றிற்கு தீர்வு காண போராடும் கடின உழைப்பாளியான ஒரு தலைவராக உள்ளார் அண்ணாமலை. திமுக, அதிமுக போன்ற கட்சிகளின் தலைவர்களைப் போல் ஏசி அறைகளிலும் சொகுசு வாகனங்களிலும் இருந்து அரசியல் செய்பவர் அல்ல. மாறாக மக்கள் மத்தியில் சென்று உறவாடி அவர்களின் மதிப்பை பெறும் எளிமையான தலைவராக உள்ளார் அண்ணாமலை. இந்த நாட்டை பற்றி பிரதமர் நரேந்திர மோடிக்கு உள்ளது போன்ற ஒரு தொலைநோக்கு பார்வை அண்ணாமலைக்கும் உள்ளது. அண்ணாமலையைப் போலவே உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் பெயரும் அடுத்த பிரதமராவதற்கான பெயராக கூறப்படுகிறது. ஆனால் யோகி மற்றும் அண்ணாமலை ஆகிய இருவரின் பேச்சுக்களையும் நேர்காணல்களையும் பார்த்தால் அண்ணாமலைக்கு சற்று விசாலமான பார்வை உள்ளதை புரிந்து கொள்ள முடியும். அதன் பொருள் அண்ணாமலையை விட யோகி மோசமானவர் என்பது அல்ல. ஆனால் அண்ணாமலையின் பேச்சுக்கள் சற்று அதிகமாக கவனத்தை ஈர்க்கின்றன. அவரது பார்வைகள், விருப்பங்கள், நோக்கங்கள் எல்லாம் மோடியிடம் உள்ளதற்கு நிகராகவே வெளிப்படுகின்றன. இந்த நாட்டை பற்றிய பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையையும் திட்டங்களையும் எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படுவதை நாம் காண முடிகிறது.
நன்றாக ஆங்கிலம் பேசக்கூடிய தலைவராக இருப்பதால் இந்தியாவெங்கும் உள்ள அனைத்து தரப்பினருடனும் இணைந்து செயல்பட அவரால் முடிகிறது. ஆங்கிலம் மட்டுமல்ல, மற்ற சில மொழிகளிலும் சரளமாக பேசக்கூடியவர் அண்ணாமலை. அதனால்தான் அண்ணாமலையை இந்தியா முழுவதும் உள்ளவர்கள் நேசிக்கிறார்கள். அவரது பேச்சுக்களை கேட்கும்போது, இன்டர்வியூக்களை பார்க்கும்போது அவர் ஒரு அறிவார்ந்த திறமையான தலைவர் என்பது அனைவருக்கும் புரிகிறது. தென்னிந்தியா முழுவதிலும் இவ்வளவு அறிவான திறமையான தொலைநோக்கு பார்வையுள்ள வேறு தலைவர்கள் இருக்கிறார்களா என்பது சந்தேகம்தான். மற்ற தலைவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அண்ணாமலை பிரதமர் நரேந்திர மோடியைப் போல் சம்திங் டிஃபரண்ட் என்பதில் சந்தேகமில்லை. இதுபோல் திறமையான, துடிப்பான, எளிமையான தொலைநோக்கு பார்வையுள்ள தலைவர்கள் கிடைப்பது அரிதிலும் அரிதான ஒன்றாகும். மோடியைப் போலவே இந்தியாவின் வரலாற்றை மாற்றியமைக்க முடிந்த, நாட்டை வளர்ந்த நிலைக்கு கொண்டு சேர்க்க முடிந்த ஒரு அவதாரம் என்பது போல்தான் இன்று தமிழக அரசியலுக்கு கிடைத்துள்ளார் அண்ணாமலை. இங்கு நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். இங்குள்ளவர்கள் அவர்களை வடக்கன்ஸ் என்றும் பானிபூரிவாலா என்றும் கேலி பேசுவதை பெருமையாக நினைக்கிறார்கள். வட இந்தியா, தென்னிந்தியா என்று பிரிவினைகள் பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். ஆனால் அவர்கள் நமது மாநிலத்தில் அல்லது தென்னிந்தியா என்று சொல்லப்படும் பகுதியில் இருந்து வரும் ஒரு தலைவரை எவ்வளவு நம்பிக்கையோடு வரவேற்கிறார்கள். அப்படியாகும்போது அவர்கள் வட இந்தியா, தென்னிந்தியா என்று பார்க்கவில்லை, அல்லது அண்ணாமலையை ஒரு தென்னிந்திய தலைவராக பார்க்கவில்லை. மாறாக இந்தியாவில் வளர்ந்து வரும் ஒரு சிறந்த தலைவராக பார்க்கிறார்கள். எனவே வட இந்தியா, தென்னிந்தியா என்பதற்கு பதிலாக இந்தியாவின் வடக்கு பகுதி, இந்தியாவின் தெற்கு பகுதி என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இதை சொன்னால் இங்குள்ள சிலரால் பொறுத்து கொள்ள முடியாது. இங்குள்ளவர்கள் மட்டும் ஏதோ சிறந்த படைப்புகள் என்பது போலவும், இந்த நாட்டின் மற்ற பகுதிகளில் உள்ளவர்கள் மட்டமான படைப்புகள் என்பது போலவும் நினைக்கும் மனப்பான்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும் இங்குள்ளவர்கள். காரணம், ஒவ்வொரு பகுதிக்கும் அதனதன் வரலாற்று முக்கியத்துவங்கள் உள்ளன. அங்குள்ளவர்களுக்கான திறமை அவர்களுக்கும் இருக்கும். படையெடுப்புகளின் கொடுமைகளை வடக்கு பகுதியில் உள்ளவர்கள்தான் நீண்ட காலம் அனுபவித்துள்ளார்கள். தெற்கு பகுதி அந்த அளவு அனுபவித்திருக்கவில்லை என்று சொல்லலாம். அதனால் பல துறைகளிலும் அவர்கள் பின்தங்கி உள்ளார்கள் என்பது ஒரு உண்மைதான். ஆனால் அவர்கள் இப்போது மீண்டு வருகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வருவதை காண்கிறோம். வரும் காலத்தில் அந்த மாநிலங்கள் நாட்டிலேயே அதிக GDPயை கொண்ட மாநிலங்களாக வரக்கூடும். நம்மவர்கள் இங்கிருந்து வேறுபாடுகள் பேசும் நிலையில் அவர்கள் இங்கிருந்து வரும் ஒரு தலைவரை பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். யூபியில் பெரும்பாலானவர்கள் மோடிக்கு பிறகு யோகி வர வேண்டும் என்று விரும்புவதை விட அதிகமாக அண்ணாமலை பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். யோகி யூபியை ஆளட்டும், அண்ணாமலை பிரதமராகட்டும் என்பதாக உள்ளது அவர்களின் விருப்பம். இதிலிருந்தே அவர்கள் வேறுபாடுகள் பார்க்கவில்லை என்பது தெளிவாகிறது. அவர்கள் இந்தியா முழுவதையும் ஒன்றாக பார்க்கிறார்கள். இந்திய அரசியலில் அண்ணாமலைக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் உள்ளதென்பது இதன் மூலம் தெளிவாகிறது.